இன்றைய சிந்தனை: மாணவர்கள் தேர்வு எழுத பயிற்சி. மதிய உணவில் காய்கறிகள் அதிகம் இருக்க வேண்டும். கீரையும் சாப்பிட வேண்டும். ஃப்ரிட்ஜில் வைத்திருந்த உணவுகள், பழைய உணவுகள் போன்றவற்றை தேர்வு நேரத்தில் சாப்பிடக்கூடாது. வயிறு முட்ட சாப்பிடக்கூடாது. வயிறு பாதிக்கப்பட்டால் சரியாக படிக்கவும் முடியாது. நிம்மதியாக தேர்வு எழுதவும் இயலாது. மாலை நேரத்தில் சர்க்கரை அதிகம் கலந்த இனிப்புகள், ஓவராக உப்பு சேர்த்த நொறுக்கு தீனிகள் வேண்டாம். பேக்கரி ஐட்டங்களை சாப்பிடுவதும் ஆரோக்கியமானது பழக்கமல்ல. வேர்க்கடலை சுண்டல் சாப்பிடலாம். வெல்லம் கலந்த ராகி லட்டு, தேங்காய் துருவிய ராகி புட்டு, வேர்க்கடலை பர்பி போன்றவற்றை சாப்பிடலாம். இவை உடலுக்கு உடனடி சக்தி கொடுத்து உற்சாகமாக படிக்க தூண்டும். தேர்வு நெருங்கும் இந்த நேரத்தில் மனக்கட்டுப்பாடு மிக முக்கியம். இந்த வாரம் ரிலீஸ் ஆன திரைப்படத்தை பார்க்க முடியவில்லையே, முக்கியமான கிரிக்கெட் மேட்ச் இந்த நேரத்தில் நடக்கிறதே என்றெல்லாம் மனதை அலைபாய விடாதீர்கள். படிப்புக்கு இடையில் சின்ன பிரேக் எடுக்கும் போது கூட டிவி, செல்போனில் யூடியூப், பேஸ்புக் வீடியோக்கள் பார்ப்பது என்று மனதை திசை திருப்புவது தவறு. மீண்டும் படிக்க உட்காரும் போது அந்த காட்சிகள் உங்கள் மனதை தொந்தரவு செய்யும். படித்து களைத்த மூளையை ரிலாக்ஸ் செய்ய நடப்பது, குடும்பத்தினருடன் உரையாடுவது என்று பொழுதை போக்குங்கள். மாதிரி தேர்வுகளை எழுதி பார்ப்பதும் முக்கியம். முந்தைய ஆண்டு கேள்வித்தாள்கள், கல்வி சார்ந்த இணையதளங்களில் வெளியாகி உள்ள மாதிரி கேள்வித்தாள்கள் ஆகியவற்றை வைத்து தேர்வு எழுதி பாருங்கள். பொதுத் தேர்வு போலவே ஒரு பாடத்தில் எல்லா அத்தியாயங்களையும் உள்ளடக்கிய முழுமையான தேர்வாக இது இருக்க வேண்டும். இப்படி நிறைய மாதிரி தேர்வுகளை எழுதிய அனுபவத்துடன் பொதுத் தேர்வு எழுதப் போனால், ஏற்கனவே எழுதி பார்த்த தேர்வுகளைப் போன்றே இன்னொரு தேர்வு என்ற மனநிலையுடன் தேர்வு அறைக்கு போகலாம். பதற்றமோ படபடப்போ ஏற்படாது. தேர்வு நெருங்கும் நேரத்தில் மனக்குழப்பம், சோர்வு கூடாது. மாதிரி தேர்வுகளிலோ, ரிவிஷன் தேர்வுகளிலோ மதிப்பெண் குறையும் போது நான் எப்படித்தான் நல்ல மதிப்பெண் வாங்கி தேர்ச்சி பெறுவேனோ என்று எதிர்மறையாக சிந்திக்க வேண்டாம்.
மனதுக்குள் தன்னம்பிக்கை மந்திரத்தை திரும்ப திரும்ப சொல்லுங்கள். என்னால் நிச்சயம் இந்த தேர்வை சிறப்பாக எழுத முடியும். எல்லாம் பதில் தர முடியாத எந்த கேள்வியையும் யாராலும் கேட்க முடியாது. நான் நல்ல மதிப்பெண் வாங்கி எல்லோருக்கும் பெருமை தேடித் தருவேன். எனக்கு சிறந்த எதிர்காலத்தை உறுதி செய்யவே இந்த தேர்வு நடைபெறுகிறது. அதை நான் நன்கு எழுதுவேன் என்று மனதுக்குள் தினமும் சொல்லுங்கள். அது உங்களுக்கு பாசிட்டிவ் சக்தியை கொடுக்கும். தேர்வு எழுதும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.